ஹலோ வீவர்ஸ், நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பாருங்கள் என்னோடய ஆட்டுக்குட்டிங்க எப்படி நிற்கிது பாருங்கள். விளையாட்ட ஆரம்பிச்சது தாங்க. என்னோடய பையன் வந்து பக்கத்து வீட்டில் ஆடு குட்டி போட்டிருப்பான்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டுக்கு ஓடி ஓடி பார்த்துட்டு இருந்தான், குட்டி தூக்கி வச்சுட்டு. சரி பிள்ளை ஆசைப்படுதுன்னு சொல்லிட்டு நான் மாடு தான் வளர்த்துட்டு இருந்தேன். என்கிட்ட ஒரு அஞ்சாறு மாடு இருந்துச்சு. கொட்டாய் ஆல்ரெடி எல்லாமே செட்டப் இருந்துச்சுது. அப்புறம் பார்த்தா சரின்னு சொல்லிட்டு சந்தையில் போயிட்டு ரெண்டு செனை ஆடு வாங்கிட்டு வந்தேங்க, குட்டி போடுற மாதிரி. அது வந்து ஃபஸ்ட்டு ஒரு குட்டி போட்டுச்சு, ஒரு ஆடு ஒரு குட்டி போட்டுச்சு, ஒரு ஆடு ரெண்டு குட்டி போட்டுச்சுது. ஏன் அது வளர வளர அந்த குட்டிங்களை பார்க்க பார்க்க நமக்கு கொஞ்சம் ஆசை வந்துடுச்சுது. சரி ஓகே, நம்மக்கிட்ட செட்டு இருக்குது, கொட்டாய் இருக்குது, இன்னும் ரெண்டு செனையாடு வாங்கணும்னு சொல்லிட்டு இன்னும் ரெண்டு செனையாடு வாங்கினேங்க. மொத்தத்தில் நான் வாங்கினேன் நாலே நாலு செனையாடு தாங்க. மூணு வருஷம் முடிஞ்சு, மூணு வருஷம் முன்னாடிங்க, அவ்வளோதாங்க. அந்த செனையாடும் குட்டி போட்டுச்சுது. அப்படியே சர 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 சரன்னு பெருகுனுச்சுங்க. இப்போ பாருங்கள், இருபத்தி ஏழு ஆடு இருக்குங்க. எப்போ குட்டி போடுது, எப்போ என்ன பண்ணுதுன்னே தெரியலைங்க. பார்த்து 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 பார்த்துட்டே இருக்க வேண்டியதுங்க. ஆடு சர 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 சரன்னு பெருகுதுங்க. ஆனால் மூணு வருஷம் ஆயிடுச்சுது, சர சரன்னு பெருகுது. நாலஞ்சு இது வித்தாச்சுது, ரெண்டு இது கோயிலுக்கு வெட்டியாச்சுது, ரெண்டு இது ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுத்துட்டேன். பாருங்கள், இப்போ இருபத்தி ஏழு நிற்கி குட்டி ஆடு எல்லாம் சேர்த்து தாயாடு வந்து பத்து ஆடு நிற்கிது. பாருங்கள், ஆட்டில் நல்ல லாபங்க. நான் விளையாட்ட ஆரம்பித்ததாங்க. இப்போ ஒரு மாங்கல் ஒன்று உடஞ்சிருந்துச்சு மரத்தில், ஏறி வெட்டி போட்டேன். அது காற்றடிச்சிச்சுல, இந்த மழை வருதுன்னு சொல்கிறாங்களே, மழை காற்றடிச்சோன்னா ஆடி மாதம் காற்றுல ஒரு கிளை அப்படியே ஆடிட்டு உடஞ்சிருந்துச்சுது. உடச்சி போட்டேன். போட்டு எரிஞ்சிட்டு இருக்கு பாருங்கள். நான் சனிக்கிழமை எப்பவுமே முருங்கைக்கீரை கொடுப்பேன்னா, அதனால் முருங்கைக்கீரை உடச்சி போட்டேன். அப்போ ஃபஸ்ட்டு மாங்காயை எடுத்து போட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் முருங்கைக்கீரை உடச்சி போட்டேன். சாப்பிட்டுட்டு எல்லாம் ஜாலியாக நிற்கிறாங்க பாருங்கள். ஆடு வந்து என்கிட்ட கேட்குறாங்க, எங்கள் வீட்டில் இனி இன்னும் ஆடு வளர்க்க போறியா அப்படின்னு சொல்லிட்டு, ஆடு யார் பிடிச்சிக்கிட்டு பண்ணுறேன்னு சொல்லிட்டு ரொம்ப பேசுனாங்க. நான் டக்குன்னு கட கடலைக்குடி வாங்கிட்டு வந்தேன். கட் பண்ணி கடலைக்குடி கொடுத்து பழக்க ஆரம்பித்தேன். அப்புறம் நானே கொஞ்சம் தீவனம் ரெடி பண்ணி தீவனம் நானே நல்ல ஒரிஜினலாக நல்ல குவாலிட்டியாக கொடுக்க ஆரம்பித்தேன். சூப்பராக வருதுங்க. மா தாயாடுக்கு நல்ல பால் பால் வர்க்கமாக இருக்குது, பால் நல்லா வருது. ஒரு ஆடு மட்டும் நம்மள்கிட்ட இருந்ததில்லை, வீட்டில் போட்டு இப்போ மறுபடியும் குட்டி போட்டுச்சு, அதுக்கு மட்டும் பால் இல்லை. மற்றபடி எல்லாம் சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், எல்லாம் எப்படி நின்றுட்டுருக்கு பாருங்கள். முருங்கைக்கீரை சாப்பிடுது பாருங்கள். ஆடு சர சரன்னு பெருகுதுங்க. நான் விளையாட்டாக இருபத்தி நாலாயிரம் ரூபாய் தாங்க என்னோடய இன்வெஸ்ட்மெண்ட்டு, வெறும் இருபத்தி நாலாயிரம் ரூபாங்க. மூணு வருஷங்க. பெரிய உழைப்பெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. கொட்டாயில் அடைக்கிறோம், திறந்து விட்றோம், கடலை கொடி வெட்டி வைக்கிறோம், ஈவினிங் தீவனம் கிளறி வைக்கிறேன். காலையில் குட்டிங்களுக்கு மட்டும் தீவனம் கொஞ்சம் கிளறி வைப்பேன், அவ்வளோதாங்க. அதுங்க பாட்டுங்க சாப்பிடுதுங்க, அதுங்க பாட்டுக்கு போயிட்டுச்சுங்க. இடையில தண்ணி வச்சுட்டோன்னு வச்சுங்களேன், கொஞ்சம் நேரம் கடல புண்ணாக்கு போட்டு தண்ணி ஊற வச்சு தண்ணி வச்சுருவேன், அவ்வளோதான். பச்சை தண்ணியில் கடல புண்ணாக்கு கொஞ்சம் கோதுமை தவிடு போட்டு வச்சுருவேன், கொட்டாய்க்குள்ளே வச்சுருவேன். அந்த செட்டப் வந்து எல்லாம் பழைய வீடியோலாம் இருக்குது, போய் பாருங்க. அது பாட்டுக்கு வரும், அது பாட்டுக்கு குடிக்கும், அது பாட்டுக்கு போய்டும். நான் இதுக்காக பெருசாக எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணலைங்க.
ஆட்டுக்குட்டி வாங்கினது, கடலைக்குட்டி வாங்கினது, இடையில தீவனம் அப்பப்போ தீவனம் வாங்கி வச்சுக்கிறது. இப்போது ஒரு வாரம் முன்னாடி சைலஸ் வாங்கிட்டு வந்தேங்க. அந்த ஊறுகாய் புல் எனக்கு ரொம்ப ஆசைப்பட்டு ரெண்டு ரெண்டு மூட்டை ஆர்டர் போட்டு ஒரு மூட்டை முந்நூற்றம்பது ரூபா, ரெண்டு மூட்டை பட்டுக்கோட்டைக்கு ஆர்டர் போட்டிருந்தேன், வந்துருந்துச்சுது. அது கொடுத்தேங்க. ஆனால் இப்போ தான் சாப்பிட ஆரம்பிச்சிருக்குது. அது என்ன திறந்தோன்னே சாராய வாடை அடிக்குது, குபீர்னு வருது. நல்லா அழகாக பேக் பண்ணி ஊறுகாய் புல் தானே அப்படி தான் பேக் பண்ணி வச்சுருந்தாங்க. கொடுத்தேன். இப்போ தான் இன்றைக்கி தான் எடுத்துக்க ஆரம்பிச்சிருக்கு. கொஞ்சம் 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 கொஞ்சமாக அந்த டப்பில் கொட்டி வச்சோன்னா கொஞ்சம் உணர்ந்ததுக்கப்புறம் அந்த வாடை ஸ்மெல்லு கொஞ்சம் போனதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்க ஆரம்பிச்சிருக்குது. பரவாயில்ல, சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன் ஆடு. நான் ஃபஸ்ட்டு தீவனம் கொடுக்கும்போது என்னோடய ஆடு அப்படி தான் இருந்துச்சுது. ஒரு ஆடு ரெண்டு குட்டி போடுற மாதிரி நீங்கள் ரெண்டு ரெண்டு ஆடு நாலு ஆடு உங்களுக்கு தேவையானதை வாங்கி வளர்த்து கொஞ்சம் அனுபவத்தை உருவாக்கிக்கங்க. எல்லா மெடிசன் கொடுக்கலாம். முருங்கை மரத்தை பாருங்க, இப்போ தான் உடச்சி போட்டேன். எல்லா மெடிசன் பற்றி, லிவர் டானிக் கொடுக்குறது எல்லாத்துக்கும் பற்றி நான் வீடியோ போட்டிருக்கேன். எல்லா வீடியோவும் பாருங்கள். தாராளமாக எல்லோரும் வளர்க்கலாம். கிராமத்தில் உள்ளவங்க, டவுனில் உள்ளவங்க, கொஞ்சம் இடம் இருந்தால் போதுங்க. மேய்ச்சல் இடம்லாம் தேவையில்லைங்க. நம்ம கடலைக்குடியோ சோளத்தொட்டியோ வாங்கி வச்சுட்டு நம்ம அழகாக மேனேஜ் பண்ணலாங்க. நம்ம நிறையா வளர்க்குறவங்க தான் அதை பற்றிலாம் யோசிக்கணும். நம்ம அழகாக சிம்பிளாக சூப்பராக வளர்க்கலாங்க. ட்ரை பண்ணுங்கள்.